ரிஷப ராசியில பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படிப்பட்ட பண்புகளோடு இருப்பாங்க, ரிஷப ராசி குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் சொல்லித்தர்றேன். இது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மிகச்சிறந்த வீடியோ பதிவு. நேற்று நான் மேசராசி பற்றி பேசியிருந்தேன். மேசராசி வீடியோவை நிறைய பள்ளியில வேலை பார்க்கிற ஆசிரியர்களுக்கு அனுப்பி வைங்க. நான் வகுப்பறையில் மேசராசி குழந்தைக்கு எப்படி பாடம் நடத்தணுங்கிறதுக்கெல்லாம் அதில் டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். எல்லாம் இந்த வீடியோவுமே பெற்றோர்கள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனுப்பி வைங்க. ரிஷபராசி அப்படிங்கிறது சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி. பொதுவாக ரிஷபராசியில பிறந்த குழந்தைகள் அழுகாம, அடம்பிடிக்காம, அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய குழந்தைகளை அவங்க இருப்பாங்க. ஏதாவது கிடைக்கலன்னா அடம்பிடிப்பாங்க, அது வேற. ஆனால் மேக்சிமம் அவங்க அடம்பிடிக்கிறது, அழுகிறதே அவங்களுக்கு பெருசாக பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். வளர்ந்த பிறகு ரிஷபராசி எப்படி இருக்குங்கிறது வேற. ரிஷபராசி குழந்தையா இருக்கும்போது ஒரு கொழு கொழுன்னு அமுல் பேபி மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் 90% ரிஷபராசி குழந்தைகள் அப்படிதான் இருப்பாங்க. வளர்ந்த பிறகு வேற. நான் சொல்றது குழந்தை ஒரு வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் நான் சொல்லக்கூடியதெல்லாம் பொருந்தி போகும். இப்போ அற்புதமாக இந்த குழந்தைகள் இருப்பாங்களா அப்படின்னா ஆமாம். குழந்தைகள் நடந்து வரும்போதே அது ஒரு அழகா இருக்கும். அது ரிஷபராசி குழந்தையை பெற்ற தாய்மார்களுக்கு தான் அது தெரியும். ரிஷபராசி குழந்தைக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடை நீங்க சாப்பிட வச்சீங்கன்னா முடியவே முடியாது. பிடிக்காத ட்ரெஸ்ஸை நீங்க போடணும்னீங்கன்னா ரொம்ப பெரிய சிரமம். ரிஷபராசி குழந்தைக்கு போட வைக்க முடியாது. ரிஷபராசி குழந்தைக்கு பிடிச்சதைத்தான் நீங்க செய்ய முடியும். ரிஷபராசி குழந்தை நிறைய பொறுமையை சோதிக்கும். அதாவது அவங்களுக்கு பிடிக்காத செயலை நீங்க திணிக்க பார்த்தீங்கன்னா உங்க பொறுமையா ரிஷபராசி குழந்தை சோதிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நடப்பது உண்டு. இப்ப எலிசபெத் மகாராணி ரிஷபராசி. இப்போ மார்க் ஜுகர்பெர்க் இருக்கார்ல ஃபேஸ்புக்கு, அவர் ரிஷபராசி. இப்போ ரிஷபராசி குழந்தைங்க நல்ல போஷாக்கோட, நல்ல ஒரு சத்துக்களோட, அதாவது பிறக்கும் போது அவங்களுக்கு உயிர் சத்துக்கள் நிரப்பப்பட்ட ஒரு நபராகத்தான் ரிஷபராசி குழந்தைய கடவுளே பிறக்க வச்சிருக்கிறார். கொஞ்சம் ரொம்ப குண்டா இருக்க மாட்டாங்க, ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு குண்டான ஒரு தோற்றம் தெரியும். நடக்கும்போது அசையாமல் அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக நடக்கிற மாதிரி தெரியும். அதாவது ஜல்லிக்கட்டு காளை மாதிரி அப்படி ஒரு மத மதப்பு இருக்கும் ரிஷபராசி குழந்தைகளுக்கு. திரும்பவும் சொல்றேன், வளர்ந்தவங்களுக்கு தனியாக வீடியோ போட்டேன் ரிஷபராசியின் பொது பலன். இது குழந்தைகளுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வேகமாவா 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 வேகமாவான்னு நீங்கள் ரிஷபராசி குழந்தைய சொன்னாலும் கூட எந்த பதட்டமும் எந்த ஆரவாரமும் இல்லாமல் அது பாட்டுக்கு அமைதியாக நடந்து வரும். அமைதியாக நடந்து வந்து தன்னோட அத்தையோ தனக்கு பிடிச்ச தாத்தாவோ பாட்டியோ பக்கத்தில் இருந்தாங்கன்னா மடியில் உட்கார்றது, இந்த நங்குன்னு உட்காருதும்பாங்கல்ல, வேகமாக குதிச்சு உட்காரும்.
வயசானவங்களுக்கு வலி உயிர் போயிடும். அப்படி வந்து உட்காரும் ரிஷப ராசி குழந்தை. உடனே அடிக்கிறதோ திட்டுறதோ, ஏன் அப்படி உட்கார்ற சனியனே எருமை மாடு இப்படி சொல்லக்கூடாது. அது ரிஷப ராசி குழந்தையினுடைய இயல்பு அதுதான். அப்போ ரிஷப ராசி குழந்தை இப்படி உட்காரும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், 2-3 தலையணை எடுத்து மடியில் போட்டுக்கிட்டு ரெடியாக உட்காந்துருக்கணும். வந்து உட்காந்தா உங்களுக்கு வழி இல்லாத அளவுக்கு நீங்கள் தான் ரெடி ஆகிக்கணும். அந்த குழந்தைய உட்காராத போ, அந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ அப்படின்னு சொல்கிறதோ, அல்லது உட்கார முடியாத அளவுக்கு நீங்கள் உயரமாக உட்காந்துக்கிறதோ, அல்லது வேற பக்கமாக எந்திரிச்சு ஓடிடுறதோ அது செய்யக்கூடாது. அவங்க வந்து இப்படி தான் உட்காருவாங்க. சில சமயம் வந்து பெத்தவங்களை, அதாவது ரிஷப ராசி குழந்தை அவங்க பெற்றோர் தாயாரையோ தந்தையாரையோ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும் பாருங்க, மூச்சு திணறக்கூடிய அளவுக்கு முத்தம் கொடுக்கும். அது வந்து அது செல்லம் கொஞ்சிறதுன்னு பேர். அப்படி இருக்கும் ரிஷப ராசி குழந்தைங்க, அப்படி இருக்கும். அது வலிமையா இருக்கும்னு வைங்களேன். அது கொம்பு சீவி விட்ட காளை மாதிரி வலிமையாக இருக்கும். ரிஷப ராசி குழந்தைங்க எங்கே வேணாலும் வெளியிடங்களுக்கு, அதாவது சுற்றுலாக்களுக்கோ வெளியிடங்களுக்கு விட்டா ஈஸியாக ஆசையாக வந்துடும். வரமாட்டேன்னு அடம் பிடிக்காது. வெளியில் வந்தாலும் பணிவாக நடந்துக்கும். அது வெல் பிஹேவ்டு ஒரு சைல்டுன்னு சொல்லலாம். ரிஷப ராசி குழந்தைகளை வெளியில் எங்கே அழைச்சிட்டு போனாலும் பண்பாக நடந்துக்கும். இந்த குழந்தைங்க அமைதியோடும் இருக்கும், அறிவோடும் இருக்கும், அடக்கத்தோடும் பேசுவார்கள். யாராவது கேலி செஞ்சு ரிஷப ராசி குழந்தைய பேசுனீங்கன்னா பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பாய்ந்து சிதைத்து சின்ன பின்னமாக்கி விடுவார்கள். ரிஷப ராசி குழந்தைய கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதே போல பெத்தவங்க ரிஷப ராசி குழந்தைய நீங்க அடிக்கிறீங்க, திட்டுறீங்க, கோவப்படுறீங்கன்னா அவங்கள நீங்க எப்பயாவது உங்களால அடிக்காம இருக்க முடியல, சரி அடிக்கிறீங்க ஓகே, பலர் முன்னிலையில் அடுத்தவங்களுக்கு முன்னாடி அடிக்கவோ கோபிக்கவோ செய்தால் அது ருத்ர தாண்டவம் தான் ஆடும். அதுக்கப்புறம் ரிஷப ராசி குழந்தை உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிச்சிடும். ரிஷப ராசி குழந்தை உங்கள்கிட்ட அப்புறம் பேசாது. அடுத்தவங்க இருக்கும்போது அடிச்சு திட்டுனீங்கன்னா அன்னை அது முடிஞ்சு போற 6 வயசு ஆகுது ஒரு ரிஷப ராசி குழந்தை, நீங்க அடிச்சு போட்டீங்க, சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி எங்கேயோ யாரோ இருந்துட்டாங்க பக்கத்துல, அன்னையிலேருந்து உங்ககிட்ட ஒரு மனமுறிவை உருவாக்குறது, அதுல இருந்து அப்படியே ஒதுங்கிரும். நாயே பேய அவனே இவனேன்னு அவளே இவளேன்னு தடித்த வார்த்தைகளை சொல்லி ரிஷப ராசி பிள்ளைய திட்டுனீங்க, அவ்வளவுதான், உங்க உறவை அத்தோட துண்டிச்சுக்கும். மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு காலம் முழுக்க உங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சிடும். அது ஒரே வீட்டுல இருக்கும், ஆனா ரொம்ப அன்பா இருக்காது. தடித்த வார்த்தைகளை பேசக்கூடாது ரிஷபராசிக்காரர்களிடம், அடிக்கக்கூடாது, பட்டினி போடக்கூடாது, முட்டி போட வைத்து நாயே பேயே சனியனே என்று திட்டவே கூடாது. கண்டிப்புங்கிற பேர்ல முரட்டுத்தனமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் ரிஷபராசிக்கார குழந்தைகளிடம் முரட்டுத்தனமாக நீங்கள் நடந்து கொண்டால் அவர் குழந்தையாக இருக்கும்போது அமைதியாக இருப்பார், வளர்ந்த பிறகு பயங்கர முரட்டுத்தனமாக அவர் உண்டாகி விடுவார். நீங்க காட்டுற முரட்டுத்தனத்தை எல்லாம் உள்வாங்கி அது ஒரு நாள் முரட்டுத்தனமா மாறும், பயங்கரமான முரட்டுத்தனமா மாறும், உச்சக்கட்ட ஆக்ரோஷமான நபரா மாறும். ரிஷபராசியில பிறந்த எல்லா குழந்தையும் இப்படி ஆகாது. முரட்டுத்தனத்தை காமிச்ச குழந்தைகள் அப்படி மாறும். பெற்றோர்கள் கண்டிக்கும் போது பார்த்து அமைதியாக கண்டிக்க வேண்டும். தண்டனை கொடுங்க. வன்முறை போன்ற தண்டனையை கொடுத்தீங்கன்னா வன்முறை போன்ற தண்டனை கொடுத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வளர்ந்த பிறகு பாருங்க, அதிக ஆன்மீகவாதியா இருக்கிறதும் ரிஷபராசிக்காரங்க தான். இந்த வன்முறைகள் மற்ற ஒரு ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஆக்ரோஷமா இருக்கிறதும் ரிஷபராசிக்காரங்க தான் வளர்ந்த பிறகு. அப்ப வளர்க்கும் விதத்துல அன்பா பண்பா வளர்த்த பிள்ளைங்க எல்லாம் ஆன்மீகத்துக்கு போயிடும், நல்லா இருக்கும், குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கும் ரிஷபராசி. நீங்க வளர்க்கும் போது அடிச்சு அடிச்சு வளர்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ரிஷபராசி குழந்தைகளுக்கு டைவர்ஸும் ஆகும். வீட்டில் அதை நீங்கள் தண்டனை கொடுத்து அடிச்சு துன்புறுத்தி உங்கள் பிள்ளையை நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வாழ்க்கை பர்சனல் லைஃபும் டார்ச்சர் ஆகும். ஏன்னா வரப்போகிற மனைவி வரப்போகிற கணவனோட அவங்க சிறப்பாக இருக்க முடியாது. எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்து கொள்ளாதீர்கள் ரிஷபராசி குழந்தையிடம். ரிஷபராசி குழந்தைக்கு தண்டனை கொடுத்தால் அது மிகப்பெரிய மோசமாக போகும். ரிஷபராசி குழந்தைகள் தவறு செய்தால் அதை காரண காரியத்தோட அமைதியா எடுத்து சொல்லி இனிமே இது செய்யாதப்பான்னு சொல்லி புரியத்தான் வைக்கணும். ஏன் இதை செய்யணும், ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சாதக பாதகங்களை எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணும் ரிஷபராசி குழந்தைக்கு. அதை விட்டுட்டு அடிக்கக்கூடாது. ரிஷபராசி குழந்தைக்கு நீங்க புரிய வச்சீங்கன்னா அதை புரிந்து கொண்ட பின்னர் அவங்க வாழ்க்கை முழுக்க அதை பயன்படுத்துவார்கள். அடிச்சிங்கன்னா அதையும் வாழ்க்கை முழுக்க பயன்படுத்துவார்கள். அதே மாதிரி கண்மூடித்தனமான பழக்க வழக்கத்தை எல்லாம் அவங்க கிட்ட திணிக்கவே முடியாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு பகுத்தறிவு ரொம்ப இருக்கும், பக்தியும் இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு சொல்றேன், லாஜிக்கலாகவும் யோசிப்பாங்க, கடவுள் பக்தியும் இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்களை அவங்களா தேடி அவங்களா அதை கிரகிச்சு அவங்களா அதை நேசிச்சு கல்ச்சருக்குள்ள போவாங்க. நீங்க போய் அந்த கல்ச்சரை ரிஷபராசி குழந்தைக்கு திணிக்க முடியாது. சாமி கும்பிடுறதையோ அல்லது உங்க வீட்டு கல்யாணங்கள்ல கலந்துக்கணும்னு சொல்லி கூப்பிடுறதையோ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதையோ இந்த சம்பிரதாய முறைகள், இப்போ ஒரு விரதம் இருக்கணும் புரட்டாசி மாதம் அப்படின்னா அந்த விரத முறைகளையோ, அம்மன் கோயிலுக்கு விரதம் இரு, நீ இப்போ வந்து பால் காவடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்றதையோ, இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் பேஸ்டு ஒரு ரிலீஜியன் பேஸ்டு விஷயங்கள் எல்லாம் நீங்க கட்டாயப்படுத்தி திணிக்க கூடாது, திணிக்க முடியாது. அவங்களா ஒரு மறுமலர்ச்சி உண்டாகி அவங்க அதை ஒத்துக்குருவாங்க. அது வரைக்கும் அமைதியா இருங்க ரிஷபராசி குழந்தைகளுக்கிட்ட. ரிஷபராசி குழந்தைகளுக்கு கற்பிக்கணும் அப்படின்னா அவங்க ரொம்ப சென்சிபிளான பர்சன். இந்த ராசி வந்து சுக்கிரனுக்கான ராசி. அப்ப இவங்க வந்து புலன் இன்ப நாட்டம் உடையவர்கள், நல்லாவும் சாப்பிடுவாங்க, சொகுசு விரும்பக்கூடிய நபர்கள், சொகுசா இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த பாடங்களை சொல்லிக் கொடுத்தாலும் ஆசிரியர்களே பெற்றோர்களே கவனித்துக் கொள்ளுங்கள், 5 புலனுக்கும் தகுந்த மாதிரி சொல்லித்தரணும். உதாரணத்துக்கு அறிவியல் பாடமோ அல்லது வந்து ஒரு புவியியல் பாடமோ நீங்க நடத்துறீங்க அப்படின்னா படம் வரைஞ்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்த படம் வரைஞ்சு வண்ணங்கள் தீட்டி, இப்போ ஒரு இதயத்தை பத்தி பாடம் நடத்தினா இதயத்தை படம் வரைஞ்சு பாவம் குறிச்சு அவங்களுக்கு பாடம் நடத்தணும். ஒரு கிட்னியை பத்தி சொல்றீங்க அப்படின்னா ஒரு கருவிகளை பத்தி உங்களுக்கு சொல்லி தரீங்கன்னா அது சரியா வண்ணங்கள் தீட்டி இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா புரிஞ்சுக்கிருவாங்க, நல்லாவே மைண்ட்ல வச்சுக்குவாங்க. இப்ப லாங்குவேஜ் தமிழோ இங்கிலீஷோ சான்ஸ்கிரிட்டோ ஏதோ ஒரு மொழி பாடங்களை நீங்க பாடம் நடத்துறீங்க அப்படின்னா ராகம் போட்டு பாடி சொல்லி கொடுத்தீங்கன்னா ரிஷபராசி குழந்தைங்க ஆர்வமா படிப்பாங்க.
ரிஷப ராசி குழந்தைங்களுடைய கண்ணு படம் பார்க்கணும், அப்ப ஈஸியா மனசுல பதிவு பண்ணும். ரிஷப ராசி குழந்தைங்களுடைய காது ராகத்தை கேட்கணும், அப்ப அந்த பாடத்தை ஈஸியா மனசுல பதிவு பண்ணும். ரிஷப ராசி குழந்தைங்களுடைய வாய் பாட வைக்கணும், பாடுதல் செஞ்சா ஈஸியா அது மெமரைஸ் ஆயிரும். ரிஷப ராசி குழந்தைங்களுடைய கை கால்கள் அந்த தொடக்கூடிய ஆக்ஷன்ல அவங்களுக்கு இருக்கணும். ஆக்ஷன் சாங்ஸ், அப்புறம் ரிதம்ஸ் எல்லாம், அப்புறம் ரைமிஸ் எல்லாம், இப்படியெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா, ஆக்ஷன் பேஸ்டு ஒரு டான்ஸ் பேஸ்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா, அவங்களுடைய புலன்கள் ஈடுபடுவது போல அவங்களுடைய கல்வியை நீங்க கொடுத்தீங்கன்னா, அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா எதையுமே அவங்களுக்கு ஈஸியா அவங்க உள்ள மெமரைஸ் பண்ணுவாங்க. புலன்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் படிப்புல ரிஷப ராசிக்கு. இல்லைன்னா பாடங்கள் வந்து அவங்க கவனிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். பொதுவாக ரிஷப ராசி குழந்தைங்க பாடங்களை மிகவும் கருத்தூன்றி படிப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். படிப்புல ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிப்பவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். 10ஆம் வகுப்போ 12ஆம் வகுப்போ வரும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சிறந்த பொறுப்புணர்வு உண்டாகும். சிறு வயசுலேருந்து பொறுப்புணர்வு வரல அப்படின்னாலுமே முக்கிய படிப்பு நேரங்கள்ல அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு உண்டாகும். போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் அவங்க தானாவே முயற்சி செய்யறேன்னு சின்சியரா அவங்களே முயற்சி செஞ்சு அவங்க வந்து வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கு முன்னுக்கு போய் நிற்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அந்த படிப்பை பத்தி நீங்க ரொம்ப பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. ரிஷப ராசியில 2% பர்சன் வந்து டிராப் அவுட் ஆவாங்க. அதாவது படிப்பை பாதியில நிறுத்துவாங்க. டிப்ளமோலையோ அல்லது 8th 10th ஏதோ ஒரு நேரங்களில் வந்து டிராப் அவுட் ஆவாங்க. 2% பீப்புள் வந்து படிக்க மாட்டாங்க, டிராப் அவுட் ஆயிடுவாங்க. படிக்க வச்சாலுமே டிராப், அது சில தசாபுத்தி நேரங்கள் மாறும். அதில் வந்து 2% மட்டும்தான். மீதி ரிஷப ராசி எல்லாமே நல்ல கல்வி அறிவு நிரம்பியவர்களாகத்தான் இருப்பாங்க. படிப்புலையும் கவனம் இருக்கும், செய்யற வேலையிலையும் கவனம் இருக்கும் ரிஷப ராசிக்கு. ராஜதந்திரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வரும். சாணக்கியத்தனம் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வரும். நோகாம நொங்குதிங்கணும், அதுதான் ரிஷப ராசி குழந்தைகள். ரொம்ப சிரமம் இல்லாம வாழணும், ரொம்ப சிரமம் இல்லாம எதையுமே சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க. கலை ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் தான் ரிஷப ராசி குழந்தைகள். ஒரு மென்மையான ஒரு நளினமான கலைகள், ஒரு நடனத்தில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். பாடல்கள் பாடவும் விரும்புவாங்க, கேட்கவும் விரும்புவாங்க ரிஷப ராசி குழந்தைகள். சங்கீதம் பிடிக்கும் அவங்களுக்கு. நான் அதாவது ரொம்ப இரைச்சல் இருக்கக்கூடிய சத்தமெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. சினிமா பாட்டில் குத்துப்பாட்டு, ஹிப்ஹாப் பாட்டு, அதெல்லாம் வந்து இந்த ஹிப்ஹாப் தமிழான்னு சொல்லி அந்த மாதிரிலாம் ரொம்ப இசையெல்லாம் வேக வேகமான பாட்டு, இரைச்சல் பாட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரிஷப ராசி குழந்தைகளுக்கு பிடிக்காது. அமைதியா மென்மையான உடல் அசைவுகள் கொண்ட கிளாசிக் நடனங்கள் பிடிக்கும், குத்துப்பாட்டு பிடிக்காது. அப்ப இந்த குழந்தைகள் வந்து நல்லா இருக்கும், நல்லா வளரணும் அப்படின்னாக்க, நல்ல கலைஞர்களா உருவாக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஒரு கிளாசிக் சாங்ஸு, மென்மையான பாடல், மெலடி பாடல்கள்லாம் நீங்கள் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதில் டான்சிங்லேயும் சரி, ப்ளஸ் அவங்க வந்து அந்த பாடல் பாடுறதுலேயும் சரி நல்ல புலமை வாய்ந்தவராக ரிஷபராசி குழந்தைகள் உருவாவதற்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பண்பாட்டிலையும் அந்த கலாச்சாரத்திலையும் கல்ச்சர்லையும் ஒரு ஈடுபாடு அவங்களுக்கு இயல்பாக வரும். எப்போ அவங்களுக்கு ஈடுபாடு வருதோ அப்போ நீங்கள் அதிகமாக அவங்களுக்கு ரிஷபராசி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க பிடிச்சுக்குவாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, பார்த்து முடிச்சுட்டு 100% எத்தனை மதிப்பெண் பொருந்தி போகுது ரிஷபராசி குழந்தைகளுக்கு நீங்கள் மார்க் கொடுக்கணும். இது ஒரு சவால் வீடியோ. ஏற்கனவே நான் வந்து பொது பண்புகள் பெரியவர்களுக்கு கொடுத்தேன் 12 ராசிக்கும். இப்போ இது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பொது பண்புகள். அதனால மார்க் கொடுங்க, அத்தனை பேருமே கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாராவது சில ரிஷபராசி குழந்தைகளை பார்த்தா மட்டும் கொஞ்சம் பத்தாம் பசலியா இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா மாறி போயிடும், கொஞ்சம் நல்லா மாறி போயிடும். ஏன்னா இவங்க வந்து தாத்தா பாட்டியோட ஒட்டி கொள்வதில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ரிஷபராசி குழந்தைகள். தாத்தா பாட்டினா ரொம்ப ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். தாய் தந்தையரையும் தாண்டி தாத்தா பாட்டினா ஒரு ஈடுபாடு இருக்கும். அதாவது தாத்தா பாட்டி ஏதாவது நல்லா சொன்னாங்க அப்படின்னா, அதாவது ஏற்றுக்கொள்ளும் விதமாக ஏதாவது மாற்றத்தை சொன்னால், இப்படி செய்ய இப்படி செய்யு சொன்னா உடனே இந்த குழந்தைங்க மறுப்பு இல்லாம ஏத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்க தான் ரிஷபராசி குழந்தைங்க. அதனால பெற்றவங்க ஏதாவது நீங்க சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரிஷபராசி குழந்தைய சேஞ்ச் பண்றதுக்கு தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி அவங்கள சொல்ல சொல்லுங்க. அப்படி சொன்னாக்க அந்த குழந்தைங்க, நீங்க டைரக்டா அட்வைஸ் பண்ணாம தாத்தா பாட்டி மூலமா சொல்லுங்க. இப்ப தாத்தா பாட்டி உங்களுக்கு ஒத்துமையா இருக்கணும். மாமியா மருமக சண்டை இருந்துச்சுன்னாக்கா எப்படி நீங்க சொல்லுவீங்க? சரி, அது வேற கதை, அது உங்க குடும்ப பிரச்சனை. சரி, அப்புறம் அது பார்ப்போம். சரி, ரிஷபராசி குழந்தைகள் வந்து வளர்ந்த பிறகு சுறுசுறுப்பா இருப்பாங்களா, இளமை காலங்கள்ல இருந்த அளவுக்கு இருப்பாங்களான்னா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். இளமையில ரொம்ப சுறுசுறுப்பா நல்லா இருப்பாங்க. ரிஷபராசிக்கு ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஒரு அந்த பாலின ஈர்ப்புன்னு சொல்லுவோம்ல, எதிர்பாலினருடைய அட்ராக்ஷன் ஒன்று. மனசளவுல இவங்களுக்கு காதல் அதிகமாக உருவாகி இருக்கும். வெளிப்படுத்துறதுல சிரமம் இருக்கலாம். அல்லது ரிஷபராசிக்காரங்க ஆணோ பெண்ணோ இருந்தா வேற ராசிக்காரங்க இவங்களை லவ் பண்றோம் லவ் பண்றோம்னு வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அது நடக்கும். அதாவது படிக்கிற காலங்கள்லயே சொல்றேன், அந்த மாதிரிலாம் லவ் டார்ச்சர் நடக்கும். அல்லது இவங்களுக்கே மனசுல காதல் உருவாகும். அல்லது வேற யாரா வந்து லவ் டார்ச்சர் இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இது எதிர்பாலின ஈர்ப்பு இன்னொரு வகையில என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளோட அல்லது பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகளோட ஈஸியா பழகி, அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறது ரொம்ப ஈஸியா பிடிப்பாங்க ரிஷபராசி குழந்தைங்க. எதிர்பாலினரை தான் ஈஸியா ஃப்ரெண்டு பிடிப்பாங்க. செஸ் விளையாடுறது, கேரம் போர்டு விளையாடுறது, தாயம் விளையாடுறது, இன்டோர் கேம்ஸ் விளையாடுறது, இதெல்லாம் அவங்களுக்கு விளையாட பிடிக்கும். எதிர்பாலினரை அடிச்சு கிள்ளி விளையாடுறது, அதெல்லாம் பெரிய விரசமா தப்பா நினைக்காதீங்க. ரிஷபராசி குழந்தைங்க எதிர்பாலினரோட ஒரு நெருக்கத்தை வந்து உண்டாக்கிக்குவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை உண்டாக்குவாங்க. கொஞ்சம் அந்த காதல் வயசு வரும்போது தான் அந்த காதல் நான் சொன்னது உங்களுக்கு, ஏன்னா சுக்கிரன் வந்து காதலுக்குரிய கிரகம், அதனால அந்த காதல் பருவம் வரும்போது அது நடக்கும். மற்றபடி குழந்தையா இருக்கும்போதும் எதிர்பாலினரோட இவங்க இருப்பாங்க, அந்த ஈர்ப்பு இயல்பா இருக்கும். விளையாட்டுகள் அதிகமாக விளையாடுவாங்க. வெயில்ல ஓடி பிடிச்சி விளையாடுறத இவங்க விரும்புவாங்களா அப்படின்னா வேர்த்து சலிச்சு அந்த மாதிரி தான் இவங்க தான் சொகுசா இருக்கிறாங்களாச்சே, அந்த மாதிரி எல்லாம் அவங்க விரும்ப மாட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல விளையாட்டுகளாக, மூளையை வளர்க்குற விளையாட்டாகவோ, தன்னுடைய புத்திசாலித்தனத்தை டெவலப் பண்ணிட்டு தான் வெற்றி பெறும் மாதிரியான ஒரு விளையாட்டுகள், அந்த எதிர்பாலினரோட விளையாடக்கூடிய விளையாட்டுகள், இன்டோர் கேம்ஸ், நிழல்ல விளையாடக்கூடிய விளையாட்டுகள், இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பணக்காரங்களா இருந்தா, அதாவது ரிஷபராசி பிள்ளைங்களுடைய அப்பா அம்மா கொஞ்சம் பணம் இருந்தா அந்த சொகுசை வந்து நல்லா அனுபவிக்கும், குறிப்பா ஏசி அனுபவிக்கும் குழந்தைகள். இது எல்லாமே ரிஷபராசி குழந்தைகளினுடைய பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் எவ்வளவு பொருந்தி போகுது அப்படின்னு நீங்க உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போய் நீங்க வந்து டைப் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு நாள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ மேசராசி சொல்லியாச்சு, அது வந்து ஆசிரியர்களுக்கு பெற்றோர்களுக்கு அனுப்பிடுங்க. இன்னைக்கு ரிஷபராசி சொல்லியாச்சு, எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. அப்புறம் மிதுன ராசி இருக்கு, அதுக்கப்புறம் கடக ராசி இருக்கு, அதுக்கப்புறம் சிம்ம ராசி இருக்கு, அதுக்கப்புறம் கன்னி இருக்கு, அதுக்கப்புறம் துலாம் வந்து விருச்சிகம் வந்து தனுசு, மகரம், கும்பம், அதுக்கப்புறம் மீனம். இப்படி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நாளைக்கு நான் சொல்லிடுவேன். ஒரு 5 ராசிக்கு ஆண்களை பத்தி வீடியோ அதாவது ஆண்களினுடைய குணம் நான் வெளியிடலை. அது வந்து நான் இன்றையிலேருந்து மாலை நேரத்தில் தினசரி ஒரு வீடியோவை நான் வெளியாக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பார்க்குறேன், எங்களுக்கு வெளியிடலையா வெளியிடலையா அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்காங்க. மகர ராசி ஆண்கள், கும்பராசி ஆண்கள், மீனராசி ஆண்கள்லாம், அது குறிப்பாக தனுசு ராசி ஆண்கள்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அது இன்னும் வெளியிடாமல் இருக்கேன். இன்னையிலேருந்து ஒரு ஒரு வீடியோவை வெளியாக்கிறேன். 12 ராசிக்குமே குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள்னு வீடியோ வெளியாக்கிடுவேன். நீங்கள் அது சம்மந்தப்பட்ட எல்லா, நான் பொதுவாக 12 வீடியோவுமே எல்லா ஆசிரியரும் பார்த்தாகணும். ஏன்னா ஆசிரியர்கள் மாணவர்களோட இருக்கீங்க, எல்லா ராசியில் உள்ள மாணவர்களும் உங்கள் வகுப்பறையில் இருப்பாங்க. பெற்றோர்களுக்கும் அனுப்பி வைங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 கர்மா கிளென்சிங் பயிற்சி ஆன்லைன் மூலமாக நடக்குது. கட்டண பயிற்சி, கலந்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையான பயிற்சி. ஜனவரி 27 குணமாக்கும் கலை பயிற்சி இருக்குது மதுரையில், அது இலவச பயிற்சி, வந்து கலந்துக்கங்க. ரொம்ப நல்ல முறையில் பயிற்சிகள் இருக்கும். நல்லா உங்களுடைய உடல் நலத்தை நல்லா ஆறுதல் தேர்தல் செய்து நல்லா குணப்படுத்திக்கலாம். சக்தி வாய்ந்த நபராக நீங்கள் மாறலாம். நன்மைகள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். பெற்றவங்களுக்கு வீடியோவை அனுப்பிவிடுங்க, ப்ளஸ் கமெண்ட் பண்ணுங்க, மார்க் போடுங்க. நன்றி, வணக்கம்.